ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாயசம், ஒரு 2 நிமிஷத்தில் வைக்கிற மாதிரியான பாயசம். ரொம்ப தேவையில்லாத பொருள்லாம் நிறைய போடாமல் ஒரு 2 நிமிஷத்தில் டீக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு கூட நீங்கள் குடிக்கலாம். அது என்ன பாயசம் வச்சுருக்கோம், அதில் என்னென்னலாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ஜவ்வரிசியும் ரவாவும் போட்டு சூப்பரான ஒரு பாயசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி, இது மாவு ஜவ்வரிசி. சும்மா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கனாலே நல்லா ஊறிடும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை நம்ம தண்ணியில் போட்டு வேக போட்டுடலாம். பாருங்கள், தண்ணி சூடாகுது, கொதிக்க வச்சுருக்க தண்ணி. அதில் இந்த ஜவ்வரிசியை நம்ம போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து இது நல்லா வேகட்டும். இது இப்படியே நல்லா வெந்து கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்தில் இது வெந்து வந்துடும். அதுக்குள்ளேயும் இதுக்கு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்ய போகிறீங்கிறத பொறுத்து ரவா எடுத்துக்கோங்க. ரவா ஏன்னா நம்மளுக்கு உங்களுக்கு நார்மலாக தெரியும், கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போட்டிங்கனாலே நிறைய வர்ற மாதிரி வரும். அதனால் நம்ம கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும் நான் எடுத்து இப்போ அதை கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. அப்படியே கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்குள்ளேயும் இந்த சைடு ஒரு பேன் வச்சு நெய் ஊற்றிருக்கேன். முந்திரியும் சாரப்பருப்பு இருக்குது பாருங்கள், இது ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொரிய விட்டு கோல்டு கலர் வந்தோடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த நெய்யில் ஒரு 2 ஸ்பூன் ரவாவை போட்டு வறுத்துக்கலாம். பொரிஞ்சதை எடுத்து வச்சுட்டு அந்த நெய்யிலேயே இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. நான் கம்மியாக வைக்க போகிறேங்கிறதுனால 2 ஸ்பூன் மட்டும் போடுறேன். அது அந்த குழ குழப்பு கொடுக்கறதுக்காக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு இந்த நெய்யில் நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுத்துட்டு அந்த ஜவ்வரிசி, வெந்த ஜவ்வரிசியில் இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கோல்டு கலரில் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கோல்டு கலர் வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப அதில் நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு இருக்காது. இப்போ இதை எடுத்து அந்த ஜவ்வரிசியில் போட்டுடலாம். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், 5 நிமிஷம் தான் ஆகும் ஊற வச்சதுனால. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச ரவாவை கொட்டிக்கலாம். பாருங்கள், ரவா போட்டாச்சு. இப்போ இது நல்லா வெந்து இன்னும் நல்லா கட்டி கொடுத்துரும் நம்மளுக்கு.
கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் உங்களுக்கு ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை போட போகிறேன். நீங்கள் இல்லை ஒயிட்டாக வேணும்னா ஜீனி போட்டுக்கலாம். இது வெந்து வரட்டும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் இல்லை ஏலக்காய் தட்டி போடுறதுனா போட்டுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வாசம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம் நம்ம. நல்லா பாருங்கள், நல்லா கெட்டியாக குழ குழன்னு வந்துருச்சு. உங்களுக்கு ஜீனியோ வெல்லமோ எது விருப்பமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது நல்லா வெந்து கரைஞ்சி வரட்டும். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்ச் உப்பு. எப்பொழுதுமே ஸ்வீட் செய்கிறப்ப ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிங்க அப்படின்னா ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சி அதில் திரும்ப நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ போடணுன்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேங்காய் போடுறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இல்லை தேங்காய் பாலாக ஊற்றுறவங்க பாலாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா பாருங்கள், சூப்பராக ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலை. 2 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு பாயசம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியெல்லாம் இதில் போட்டுடலாம். சாரப்பருப்பையும் முந்திரியும் இதில் போட்டுறேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பாயசம் ரெடி ஆயிருச்சு. டக்குன்னு பாயசம் கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜவ்வரிசியை காலையிலே ஊற வச்சிட்டிங்க, இல்லை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கனாலே போதும், சூப்பரான ஒரு பாயசம் உங்களுக்கு. 2 நிமிஷத்தில் பசங்க கேட்குறப்ப டீக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிற பாயசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.